ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவல் தாங்க. அதாவது குரு பகவான ஒரு சுபகிரகமாக நமக்கு தெரியும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். குருவினுடைய பார்வைக்காக பலரும் பார்த்தீங்கன்னா தவம் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ஒரு வரிசையில் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவான் அஸ்தமனமாக போகிறாரு. இந்த குரு பகவானுடைய அஸ்தமனமானது 4 ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அதாவது அந்த 4 ராசிக்காரங்க யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். குரு மிதுனத்தில் அஸ்தமனமாகிறதுனால இன்னும் 15 நாட்களுக்குள்ள இந்த 4 ராசிக்காரர்களும் கட்டாயமாக இந்த பாதிப்புகள் எல்லாம் சந்திக்க இருக்காங்க. அது என்ன மாதிரியான விஷயங்கள், அதுலேருந்து விடுபடுறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். இந்த 4 ராசிகளில் உங்களுடைய ராசி ஒன்றா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ராசி என்ன அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தில் கிரகங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நகர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய தன்மை படைத்தது. அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கட்டாயமாக ஒரு கிரகம் வந்து மாறும். இப்படி மாறும் பொழுது ஒரு சில சுப பலன்களையும் ஒரு சில அசுப பலன்களையும் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அதாவது ஒரு கிரகம் நிலையாக இருக்கும் பொழுது ஒரு பலன்களையும் மறையும் பொழுது ஒரு பலன்களையும் வந்து கொடுக்குது. அப்படிதான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குரு வந்து என்னதான் வந்து பாசிட்டிவான ஒரு இடத்துல இப்போதைக்கு இருந்தாலுமே கூட இவர் மறையக்கூடிய இந்த ஒரு நேரம், அஸ்தமனமாகக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் அந்த 4 ராசிக்காரர்களுக்கும் எதிர்மறையான பலன்களை வந்து கொடுக்க போகிறாரு. ஸோ இந்த காலகட்டத்தில் பெரும்பாலும் எதிர்மறை விளைவுகளை பார்க்கக்கூடிய அந்த 4 ராசிக்காரங்க யார்? அதாவது இந்த எதிர்மறை விளைவுகள் அனைத்து ராசிகளிலும் பிரதிபலித்தாலுமே கூட ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு தான் மிகப்பெரிய அளவில் பாதிப்புகளை வந்து கொடுக்குது. அதில் இந்த 4 ராசிக்காரங்க பாருங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களாக இருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது ரொம்ப தீவிரமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஜோதிட கணிப்புகளின்படி குரு பகவான் மிதுன ராசியில் ஜூன் 9ஆம் தேதி 2025 அன்னைக்கு 16:12 அஸ்தமனம் வந்து அடைஞ்சிருக்காரு. ஆனால் இவர் இப்போ மீண்டும் பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 9ஆம் தேதி அன்னைக்கு 22:50 உதயமாக போகிறாரு. ஸோ இந்த இடைப்பட்ட காலம் அப்படின்றது ஒரு சில ராசிகளுக்கு எதிர்மறை விளைவுகளை கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கிட்டத்தட்ட இன்னும் ஜூலை 9னா இன்னும் ஒரு வாரம் இருக்குங்க. இந்த ஒரு வாரமுமே இந்த ராசிக்காரர்களுக்கு எதிர்மறையான விளைவுகளும் நிறைய ஆபத்துகளையும் தான் ஏற்படுத்தி கொடுக்குது. அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ குரு பகவான் அஸ்தமனமாகிறதுனால இவ்வளவு துரதிருஷ்டமானது ஏற்படுமா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்படும். அந்த துரதிருஷ்டவாதிகளை பற்றி தான் நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம்.
முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கன்னி ராசி. இந்த குருவினுடைய அஸ்தமனம் முதல்ல நிறைய பாதிப்புகளை கொடுக்கக்கூடியது அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு தான் வந்து ஏற்படுது. குரு அஸ்தமனம் ஆனது அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுக்கு பல பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் கூட நிறைய பாதிப்புகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். சொல்லப்போனால் இந்த காலகட்டத்தில் ஒரு சில அதிருப்திகளை கூட உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கலாம். மேலதிகாரிகளோட முரண்பாடுகள் ஏற்படும், ஒரு மனஸ்தாபம் உருவாகும், வேலை செய்யறதுக்கான ஒரு ஆர்வம் வந்து குறைஞ்சி போகும். அது மாதிரியான ஒரு காலகட்டங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இருக்குது. மேலும் இந்த ஒரு நாட்களில் நீங்கள் எந்த முதலீடுகளுமே வந்து செய்யக்கூடாது. ஒருவேளை முதலீடுகள் எதுவும் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா கூட அது உங்களுக்கு சாதகமானதாக வந்து இருக்காது. ஸோ முடிந்த அளவுக்கு அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறதே வந்து நல்லது தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இந்த ஒரு நாட்களில் திருமண உறவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிக்கல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கொஞ்சம் மன அமைதியாக இருந்து தான் நீங்கள் வந்து சமாளிக்க வேண்டியிருக்கும். சூழ்நிலைகளை எப்படி கையாளணும் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அமைதியாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும், புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்கணும். இது எல்லாத்தையும் நீங்கள் சரியாக செய்தீங்கன்னா மட்டும்தான் இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உங்களால் வந்து கட்டுப்படுத்த முடியும். அதே போல் ஆரோக்கியத்துலேயும் அப்படிதாங்க, நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு உருவாகும். இந்த பிரச்சனைகளை எல்லாம் தடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய அலட்சியத்தை நீங்கள் வந்து எடுத்து வச்சுடுங்க. அலட்சியமாக இருக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே முதல்ல அதுக்கான மருத்துவ சிகிச்சைகளை வந்து எடுங்க. எதுவுமே அசால்ட்டாக விட்றீங்க அப்படின்னா பெரிய பாதிப்புகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவினுடைய அஸ்தமனம் மிகப்பெரிய பாதிப்புகளை கொடுக்கும். ஆனால் இந்த காலகட்டங்களில் அஷ்டம சனி நிகழக்கூடிய நேரத்தில் குரு தான் உங்களுக்கு ரொம்ப பலமாக இருக்கிறாரு. அப்படிப்பட்ட குருவே இப்போ வந்து அஸ்தமனமாகி இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகளை பார்த்துட்டு தான் இருப்பீங்க. கடினமாக உழைக்க வேண்டி இருக்கும். எதை செய்தாலுமே கூட உங்களுக்கு ஒரு திருப்தி இல்லாமல் இருக்கும். மேலும் இந்த திட்டங்களை கூட உங்களால் சரியாக வந்து செயல்படுத்த முடியாமல் இருக்கும். இதெல்லாம் சரியாக செயல்படுத்தலை அப்படின்னா நிறைய தோல்விகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். எல்லா இடங்கள்லையுமே வந்து பதில் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகி இருக்கும். வீட்லேயும் பார்த்தீங்கன்னா இதனால் அமைதி இல்லாமல் போகிறது, மகிழ்ச்சி இல்லாமல் போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் சந்தித்திருப்பீங்க. ஸோ சிம்மராசி நேயர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை துணையோட இந்த காலகட்டங்களில் நேரங்களை வந்து நீங்கள் செலவீடு செய்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். அது உங்களுக்கு ஓரளவுக்கு மனசுக்கு நிம்மதியை வந்து கொடுக்கலாம். இந்த காலம் பயணங்களுக்கு ஏற்றதாக இல்லை. அதனால் தொலைதூர பயணங்களையோ நீங்கள் வேறு எந்த விதமான பயணங்களையோ வந்து எடுக்காதீங்க. அது நல்லதும் இல்லை. இப்போதைக்கு உங்களுடைய சூழ்நிலைகளை பற்றிய விழிப்புணர்வு உங்களுக்கு நல்லா இருக்கணும். என்ன செய்யணும், எதை செய்யக்கூடாது அப்படின்றதெல்லாம் சிந்தித்து செயல்படுங்க. ஆரோக்கிய விஷயத்திலையும் அலட்சியமாக இருந்துடாதீங்க. ஒருவேளை அப்படி அலட்சியமாக இருந்துட்டீங்க அப்படின்னா அதனால் பெரிய செலவுகளை நீங்கள் பார்க்க வேண்டியிருக்கும். கண்டிப்பாக வந்து சிம்மராசினியர்கள் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப கவனமாக வந்து செயல்படுங்க.
அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி, அதாவது குருவினுடைய அஸ்தமனத்தின் மூலமாக பாதிப்புகளை பார்க்கக்கூடிய ராசிகளில் மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா குருவினுடைய அஸ்தமனம் அசுபமாக தான் வந்து இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். எதுலேயுமே வந்து தெரியாத விஷயத்துலலாம் முதலீடு வந்து செஞ்சிடாதீங்க. அதே போல் அகலக்கால் வைக்காதீங்க. யாரை நம்பியும் பணத்தை வந்து முதலீடு செய்யாதீங்க. இந்த விஷயத்துலலாம் நீங்கள் முழுக்க முழுக்க கவனமாக இருக்கணும். அப்போ தான் அதுக்கு ஏற்ற வேலைகளை எல்லாம் உங்களால் வந்து செய்ய முடியும். ஸோ ஒருவேளை நீங்கள் எந்த விதமான விஷயங்கள் செய்கிறதா இருந்தாலும் முன்னாடியே அதை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா அனுபவம் மிக்கவர்கள்ட்ட வந்து கலந்து பேசுங்க. அதன் மூலமாக ஒரு முடிவுக்கு வாங்க. பயணங்களுக்கு இது சாதகமான ஒரு நேரமாக இல்லை. அதனால் அதிகமான பயணங்களை எல்லாம் தவிர்த்துக்கோங்க. டூ வீலர் ஓட்டக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா தனியாக போகிறதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்குமே பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே தவிர்க்கிறதுக்கு பாருங்கள், அதுதான் நல்லது. பின்னாடி வந்து பெரிய கஷ்டங்களை பார்க்கறத விட அதற்கு முன்னாடியே நம்ம கொஞ்சம் விழிப்போடு இருக்கிறது ரொம்பவே நல்லது தான். ஸோ வேலைகளும் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து திட்டமிட்டுக்கோங்க. கவனமாக செய்யணும். ஏன்னா இந்த காலம் உங்களுக்கு சாதகமாகவே இல்லை. அதனால் எது செய்கிறதா இருந்தாலுமே யோசித்து செய்யுங்க. முழுமையாக நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கவனமாக இருக்கணுங்க. ஒருவேளை நீங்கள் கவனத்தை சிதற விட்டீங்க, கவனமாக இல்லை அப்படின்னா உங்களுடைய நல்ல பேருக்கு களங்கமானது ஏற்பட்டுடும். அதனால் உங்கள் ஈஸியாக உங்களுடைய பேர் வந்து கெட்டு போயிடும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த டைமில் அலுவலகத்துலேயும் நிறைய சிக்கல்களானது ஏற்படும். அதையெல்லாம் தவிர்க்கிறதுக்கு உங்களுடைய பேச்சு, ஈகோ இது எல்லாத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக கட்டுப்படுத்தணும். அவசியமாக இதெல்லாம் நீங்கள் செய்தீங்க அப்படின்னா மட்டும்தான் வரக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக உங்களால் வந்து தவிர்க்க முடியும். ஸோ குருவினுடைய அஸ்தமனமானது அடுத்தபடியாக பாதிப்படையக்கூடிய ராசி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான். இந்த தனுசு ராசி நேர்களுக்கும் குருவினுடைய அஸ்தமனம் இந்த காலங்கள் உங்களுக்கு நிறைய சிக்கல்களை ஏற்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. சொல்லப்போனால் நீங்கள் நிறைய இழப்புகளை வந்து சந்திக்க வேண்டி இருக்கும். இழப்புகளை தவிர்க்கிறதுக்கு வீட்டில் மூத்தவர்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட சரியான ஆலோசனைகளை வந்து பெற்றுக்கோங்க. உங்களுக்கு எந்த விஷயமே தெரியல அப்படின்னா தெரியாமல் எதையுமே செய்யாதீங்க. யாருக்கு என்ன தெரியுமோ அவங்கள்ட்ட இருந்து ஏதாவது ஒரு அனுபவ அறிவை வந்து வாங்கிக்கோங்க. இந்த டைமில் வாழ்க்கை துணையோட நிறைய சண்டைகள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சண்டை சச்சரவுகள் பெருசாகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நிறைய விரிசல்கள் ஏற்பட்டுடும். மேலும் சரியான வார்த்தைகளை நீங்கள் அந்த நேரத்தில் வந்து பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சிக்கல்களை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். இதற்குரிய சிறந்த தீர்வுகளை நீங்கள் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பொறுமையாக தான் இருக்கணும். ஏன்னா கிரக அமைப்புகளின் நிலைகள் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம பொறுமையாக தான் இருக்கணும். செலவுகளும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதிகமாக தான் இருக்குது. அதிகரிக்க அதிகரிக்க நீங்கள் அதை எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக கடன் வாங்க வேண்டி இருக்கும். அதாவது கடன் வாங்கக்கூடிய பழக்கத்தை நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து கட்டுப்படுத்திக்கோங்க. தேவைக்கு அதிகமாக ஒரு கடனை வாங்கிட்டீங்க, அந்த சுமையை நீங்கள் ஏற்றுட்டீங்க அப்படின்னா அதிலேருந்து நீங்கள் விடுபடுறது ரொம்பவே கஷ்டமாக போயிடும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்களில் ஆரோக்கிய ரீதியாகவும் நிறைய பாதிப்புகள் ஏற்பட இருக்குது. ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தின் மீது நல்ல கவனம் வந்து எடுத்துக்கோங்க.
இந்த ஒரு பதிவு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த 4 ராசிக்காரர்களுக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஏன்னா குருவினுடைய பெயர்ச்சி எந்த அளவுக்கு நமக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோமோ அதே போல் குருவினுடைய அஸ்தமனம் நமக்கு பாதிப்புகளை கொடுக்க போகுது அப்படின்றதையும் நம்ம கட்டாயமாக வந்து தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஸோ இந்த ஒரு பதிவு உங்களுக்கு அந்த வகையில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே இந்த 4 ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் வந்து வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் உங்கள் ராசியை பதிவு செய்யுங்க. இந்த 4 ராசிகளை உடையவர் நபர்கள் உங்களுடைய ஃபேமிலியில் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களோடையும் இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிவிடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.